நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் குறிஞ்சி டாட் காம் வழங்கும் மருத்துவம்.
ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு வாய் துர்நாற்றம் நீங்கிறதுக்கான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறேன். ஒரு சில பேர் வந்து நம்ம பக்கத்தில் வந்து பேசினாலே வந்து வாயில் வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அது வந்து அடுத்தவங்களை வந்து முகத்தை சுளிக்க வைக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு ரெண்டு டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வயிற்றுல புண்ணு இருந்தால் வாயில் வந்து ஸ்மெல் அதிகமாக வரும். அந்த மாதிரி இருக்கும்போது கேரட் எடுத்து அதை தோல் சீவி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதில் உப்பு சுகர் எதுவுமே சேர்க்காம அஞ்சு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டே வரணும். அப்படி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா வயிறு புண்ணு ஆறிடும், வாயில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லும் போயிடும். அடுத்ததான் நான் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நான் வந்து வாய் துர்நாற்றம் நீங்கிறதுக்கு கேரட் ஜூஸை பயன்படுத்தி எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்றதை பற்றி சொன்னேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். கேரட் ஜூஸ் வந்து வயிற்று புண்ணு இருந்து அதனால் ஸ்மெல் வந்தால் அது சரி பண்ணும். இது வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சில பேருக்கு வாயில் வந்து நாற்றம் அடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு டிப்ஸ் இது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நான் வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பில் ரெண்டு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டை தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் தேன் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெது வெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதோட இந்த லெமன் வந்து நல்லா பிழிஞ்சிக்கலாம். லெமன் எல்லாமே சாறு எடுத்துக்கலாம் தண்ணியில். இப்போ நம்ம வெந்நீரில் வந்து லெமன் பிழிஞ்சிட்டோம். அடுத்ததான் பட்டை தூள் சேர்த்துருக்குறோம். அதோட எடுத்து வச்சுக்கூடிய உப்பு சேர்த்துருக்குறோம். அண்டு கொஞ்சமாக தேன் சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த தண்ணியை வச்சு அடிக்கடி வாய் கொப்பளிச்சுட்டே வாங்க. அப்படி நீங்கள் அடிக்கடி வாய் கொப்பளிச்சுட்டே வரும்போது உங்கள் வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம்லாம் போயிடும். வாய் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் இந்த டிப்பை வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.